வணக்கம், நான் உங்கள் Makkalodu naam Mano. இன்னைக்கு என்ன நாள் அப்படின்னா, இன்னைக்கு கர்ம வீரர்களோட பிறந்த நாள். ஒரு சிறப்பான நாள். ஒரு நல்ல அரசியல் தலைவரை தமிழகத்துக்கு கொடுத்த நாள். இன்னைக்கு அவரை நினைவு கூர்ற வகையில் அவரை பற்றி ஒரு சிறப்பான விஷயத்தை மக்களுக்கு சொல்லணும்னு எனக்கு ஒரு ஆசை. அந்த விஷயத்தை இந்த வீடியோ மூலியமாக சொல்ல போகிறேன். காமராஜர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த நேரத்தில் MGR அவர்கள் வந்து திரைத்துறையில் ஒரு மிகப்பெரிய உயரத்தில் இருந்த ஒரு நடிகர். அப்போது காமராஜர் அவர்களை பல முறை MGR அவர்கள் தன்னோட வீட்டுக்கு விருந்துக்கு வாங்க அப்படின்னு அழைச்சிருக்கார். காமராஜர் அவர்கள் பல முறை அதை மறுத்து அவர் வீட்டுக்கு கடைசி வரைக்கும் செல்லவே இல்லை. என்ன காரணம் அப்படின்னு ஒரு நாள் MGR என்ன பண்ணியிருக்காரு, ஐயா காமராஜர் அவர்களை சந்திச்சு, ஐயா எல்லா நிகழ்ச்சிக்கும் போறீங்க, எல்லா திருமணத்துக்கும் போறீங்க வர்றீங்க, நான் மட்டும் என்னோட வீட்டுக்கு ஒரு மதிய உணவுக்கு வாங்க அப்படின்னு கூப்பிட்டா வரமாட்டேங்கிறீங்களே அப்படின்னு MGR அவர்கள் காமராஜர் அவர்களை பார்த்து கேட்டிருக்காரு. அதுக்கு காமராஜர் அவர்கள் சொல்லியிருக்காரு, ராமச்சந்திரா, உன் வீட்டுக்கு ஒரு நாள் மதிய விருந்துக்கு நான் வருவேன், நீ எனக்கு என்னென்ன செஞ்சு என்னை அசத்த முடியுமோ எல்லாமே பண்ணிடுவேன், ஊறுறதுலேருந்து பறக்கிறது வரைக்கும் எல்லாமே என்னோட டேபிளில் கொண்டு வந்து அடிக்கிடுவேன். அதை சாப்பிட்டுட்டு வந்தேன்னா அடுத்த நாள் மேலும் என்னோட நாக்கு அந்த ருசியை தேடி போகும். டெய்லியும் அந்த மாதிரி செய்கிற அளவுக்கு வசதி என்கிட்ட இல்லை. நான் ஒரு சாதாரண முதலமைச்சர், எனக்கு உண்டான தகுதி எனக்கு உண்டான சம்பளத்தோடு நான் இருக்கிறதா எனக்கு நல்லது. அதனால தான் நம்ம வீட்டுக்கு வரலப்பா, தப்பாக எடுத்துக்காத அப்படின்னு சொல்லியிருக்காரு. எவ்வளோ பெரிய விஷயத்தை எவ்வளோ சாதாரணமாக சொல்லிட்டு கடந்துட்டு போயிருக்காரு நம்ம காமராஜர். கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி ஒரு அரசியல் தலைவர், இந்த மாதிரி ஒரு முதலமைச்சர் நம்ம தமிழ்நாட்டுக்கு இனிமே அமைவாங்களா? யோசனை பண்ணி பாருங்க. இன்னைக்கு இருக்கிற அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் அப்படியே இருக்காங்க. ஒரு அரசியல் கட்சி தலைவர்கள் ஒரு வீட்டுக்கு வர்றாரு, ஒரு விசேஷத்துக்கு, திருமண அழைப்புதலுக்கோ அல்லது ஒரு ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் வர்றாரு அப்படின்னா, இல்லை ஒரு கெஸ்ட்டாக அழைக்கிறாங்க அப்படின்னா, அந்த இடத்துல ஒரு மைக்கு வைக்கணும், ஒரு ஐம்பது பேர்த்த கூட்டணும், அந்த மைக்கை பிடிச்சி பேசிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட போவார். சாப்பிட போகும்போது கூட நாலு பேர் வருவாங்க, அவங்களுக்கும் சேர்ந்து அனைத்து விதமான உணவுகளையும் பரிமாறணும். இன்னைக்கு இருக்கிற அரசியல் கட்சி தலைவர் கூப்பிட்டாவே இன்னைக்கு இதெல்லாம் செஞ்சாகணும், இல்லைன்னா வரமாட்டாங்க. இன்னைக்கு நம்ம நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் பேருக்கும் புகழுக்கும் பணத்துக்கும் ஒரு தொழிலா செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க தான் இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல்வாதிகள், தலைவர்கள் அப்படின்னு சொல்லிக்கிற எல்லாருமே அந்த பொசிஷன்ல தான் இருக்காங்க.
காமராஜரை போல் ஒரு தலைவர், ஒரு முதலமைச்சர் நமக்கு கிடைச்சது ஒரு வரம். நமக்குன்னா நம்ம ஜென்ரேஷனுக்கு இல்லை, நம்ம முன்னோருக்கு கிடைச்சது வரம். இனி அப்படி ஒரு தலைவர் பிறக்கப் போவதும் இல்லை, அப்படி ஒரு தலைவர் நமக்கு அமையப் போவதும் இல்லை. அதனால் என்றும் காமராஜர் காமராஜர் ஒருவர் மட்டும்தான். அவருக்கு இடை ஈடு இணை இதை யாரும் கிடையாது என்பதை இந்த இடத்தில் பதிவு செய்து அவரின் அவரின் பிறந்த நாள் அன்றைக்கு அவரை நினைவு கூறுவது எனக்கு மிகப்பெரிய பாக்கியமாக நினைச்சு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.